ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. பியர்ட் growth, அதாவது மீசை தாடி சீக்கிரமாக வளர்றதுக்கு ரொம்பவே ஒரு ஈஸியான மெத்தடை சொல்ல போகிறோங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருளை வச்சு ஈஸியாக நம்ம மீசை தாடியை வளர வச்சுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஆஃப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அங்கங்கே ஒரு சிலருக்கு வந்து தாடி முளைஞ்சிருக்கும், ஃபுல்லாக அடர்த்தி இல்லாமையும் இருக்கும், அதே போல தான் மீசையும் இருக்கும். அவங்க எல்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டால் ஃபுல்லாக வந்து சேவிங் செட்டை வச்சு நல்லா வந்து சேவ் பண்ணிடுங்க. ஃபுல்லாக நல்லா சேவ் பண்ணிட்டு அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்லா வந்து ஆவி பிடிப்போம் பார்த்தீங்களா. நம்ம நார்மலாக உடம்புக்கு முடியல அப்படின்ற பட்சத்தில் நிறையா மூலிகை இலைகள் எல்லாம் போட்டு ஆவி பிடிப்போம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி நீங்கள் மூலிகை இலையை போட்டு நீங்கள் ஆவி பிடிச்சாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா வெறும் தண்ணியில நீங்க வந்து ஆவி பிடிச்சாலும் பரவாயில்ல. நல்லா வந்து போர்வையை பத்தி நல்லா ஆவி பிடிச்சிங்கன்னா நம்ம ஃபேஸ்ல உள்ள அந்த துவாரங்கள்ல அழுக்கு நிறைய சேர்ந்துருக்கும். அந்த அழுக்கெல்லாம் வந்து வெளியாயிட்டு அந்த கேப் வந்து நல்லா வந்து ஃப்ரீ ஆயிரும். இந்த மெத்தடை வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. வாரத்துல ரெண்டு அல்லது ஆஹ் இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு ரெண்டு டைம் அந்த மாதிரி நீங்க கணக்கு வச்சு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். நீங்க வந்து ஆவி பிடிச்சதுக்கு அப்புறமா நல்லா ஒரு காட்டன் துணியை எடுத்து நல்லா வந்து தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா வந்து நீங்க நம்ம அதாவது செக்குல ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருக்கு பாத்தீங்களா, அந்த எண்ணெய் கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாவே இருக்குங்க. அப்படி இல்லைன்னா நார்மலா நம்ம கடையில கிடைக்கிற பேராஷூட் தேங்காய் எண்ணெயை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஆனா இதுலயும் ரிசல்ட் இருக்கும். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட் ரிசல்ட்டா இருக்கும். தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து ஃபேஸ் ஃபுல்லாக வந்து நல்லா அப்ளை பண்ணி நல்லா வந்து மசாஜ் பண்ணுங்க. ஒரு பத்துல இருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா மசாஜ் பண்ணுங்க மைல்டா. இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா வேற லெவல்ல க்ரோத் இருக்குன்னு நான் சொல்லுவேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய ஒரு பெல் ஐக்கான் வரும், அதுவும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நான் போடுற வீடியோவை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.